வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு சுவையான ஹெல்த்தியான கேழ்வரகு அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் ரொம்ப குறைவு, ஆனால் சுவை அதிகமாக இருக்கும். கேழ்வரகு மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பேருக்கு செய்கிறேன். முருங்கைக்கீரை ஒரு புடி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு இவைகளை போட்டு நல்ல சிவந்த நிறம் வர வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க. அடைக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை இந்த கேழ்வரகடை செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் அது. அதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பூண்டு இதுங்களை வதக்குங்க. இது ரொம்ப நேரம் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. போட்ட உடனே போட்டுட்டு அதுலேயே ஒரு புடி முருங்கைக்கீரையும் அப்படி போட்டு அதுக்கப்புறமா இதையும் உடனே எடுத்துட வேண்டியதா. ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, அது வாசனைக்காக தான். நான் இதில் உப்பு போடல, மாவுலேயே உப்பு போட்டுட்டேன். இது தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சூடாக இருக்கு, அதனால நான் பார்த்து பார்த்து கிளறிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு பெச பதந்தாங்க இது, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் ஆனால் தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சி அதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் புது ரெசிபிலாம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு மெத்தடில் இதை செய்வாங்க அந்த காலத்தில். நம்ம வந்து இப்போ இது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சதை அதை பார்த்து நான் அப்படியே செய்கிறேன். சுவையும் டேஸ்ட்டும் எங்கே இருக்கோ நம்ம அது மாதிரி செய்ய வேண்டியது தான். இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதுவும் இந்த காலத்துல வந்து இந்த சிறுதானியங்களோட பயன் அதிகரிச்சு போச்சு. Vitamin A, B, C, iron இது எல்லாமே அதிகமா இருக்கு. அதுவும் இந்த கேழ்வரகு மாவோட முருங்கைக்கீரை சேர்த்து இந்த மாதிரி அடை செஞ்சு தரும்போது அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அயன் ஏறுதுங்க. இது வந்து நாங்க அனுபவபூர்வமா கண்ட உண்மை இது. அவ்வளவுதாங்க. இந்த உருண்டைகளை வந்து நல்லா தட்டி இந்த மாதிரி வாழை இலை வச்சு பண்ணலாம். இல்லை இந்த பால் கவர், எண்ணெய் கவர், உங்களுக்கு வந்து இப்போ பட்டர் ஷீட்லாம் கிடைக்குது. எது கிடைக்குதோ அந்த பேப்பர்ல தட்டி இந்த மாதிரி கேழ்வரகு வந்து இந்த மாதிரி கலர் மாறணும் ப்ரௌனா. அந்த அளவுக்கு மாறின பிறகு இதை எடுத்து நீங்க தட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இதை மாதிரி நல்லா அழகா மெல்லிசா தட்டி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வேணான்னே சொல்ல மாட்டாங்க. இதுல நீங்க வந்து குழந்தைங்களுக்கு ஆஹ் வெல்லம் போட்டு கூட சுட்டு தருவாங்க. அதுவும் ஒரு மெத்தடு, அது அப்புறம் காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது நீங்கள் ஏற்கனவே செய்கிற ரெசிபி தான். பட் இந்த கீரை தாளிக்கிறது இதெல்லாம் தான் உங்களுக்கு புதுசாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னி சாப்பிட்லாம். வெல்லம் வச்சு சாப்பிட்றது தாங்க சூப்பராக இருக்கும். எனக்கு வெறுமனே சாப்பிடவே இது பிடிக்கும். இது வந்து டேஸ்ட்டு, ஹெல்த்தி, எல்லாத்துக்கும் நல்லது. எப்படி செஞ்சுருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். VASI VLOGS-ஐ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.